அண்ணாமலையின் திடீர் delhi விசிட், அமித்ஷா சொன்ன சீக்ரெட், திமுகவுக்கு ஆப்பு ரெடி. தமிழக அரசியல் நாளுக்கு நாள் பரபரப்பான செய்திகள் வெளியாக வந்த வண்ணம் உள்ளது. பாஜகவில் மாநில தலைவராக இருந்தபோது annamalai திமுகவின் ஊழல், திமுகவின் முறைகேடு என அனைத்தும் வெளிக்கொண்டு வந்து அரசியலில் பரபரப்பை ஏற்படுத்தியது மட்டுமல்லாமல் மக்களிடம் நேர்மையான அரசியல் என்ன என்பது பற்றி கொண்டு சேர்த்தார். மாநில தலைவர் மாற்றம் பிறகு annamalai திமுகவை எதிர்த்தாலும் அவருக்கான பதவி என்ன என்பது கேள்வியாக இருந்தது. பலரும் பாஜக அவரை ஓரம் கட்டியதாக எல்லாம் தகவல் பரப்பி வந்தனர். இதற்கு மத்தியில் தான் நேற்று annamalai அவசர அவசரமாக delhi சென்றது அரசியலில் கவனம் பெற்றது. நேற்று முன்தினம் அமித்ஷாவை முன்னாள் முதல்வரும் அதிமுக தொண்டர் ஒருங்கிணைப்பு குழு தலைவருமான ஓ பன்னீர்செல்வம் சந்தித்திருந்தார். இதைத் தொடர்ந்து தற்பொழுது annamalai சந்தித்திருக்கிறார். delhi யில் உள்ள அமித்ஷா இல்லத்தில் நடைபெறும் கூட்டத்தில் annamalai பங்கேற்றிருக்கிறார். இக்கூட்டத்தில் பாஜக தேசிய தலைவர் JP Nadda, பாஜக அமைப்பு செயலாளர் PL Santhosh ஆகியோரும் பங்கேற்றிருக்கின்றனர். பாஜக தேசிய தலைமையில் விரைவில் மாற்றம் கொண்டு வரப்பட இருக்கும் நிலையில் இந்த சந்திப்பு மிகுந்த முக்கியத்துவம் வாய்ந்ததாக பார்க்கப்படுகிறது. தமிழக பாஜக தலைவர் பொறுப்பிலிருந்து annamalai விடுவிக்கப்பட்ட பின்னர் அவருக்கு மத்திய அமைச்சர் அல்லது தேசிய தலைமையில் இடம் வழங்கப்படும் என்று பேச்சுக்கள் அடிபட்டன. ஆனால் தமிழ்நாடு மற்றும் கேரளாவில் தேர்தல் நடைபெற உள்ள நிலையில் அண்ணாமலையின் தேவை அதிகமாக இருப்பதாக தலைமை கருதியிருந்தது. கேரளாவில் தேர்தலுக்காக தயாராகி வரும் பாஜகவை மேற்பார்வை செய்ய annamalai நிர்ணயிக்கப்படுவார் என்று சொல்லப்பட்டது. இதற்கிடையில் தான் annamalai delhi சென்று அமித்ஷாவை சந்தித்துள்ளார். இதில் தமிழக தேர்தல் நிலவரம் குறித்து கூட்டணி விவகாரம், தமிழக அரசியல் சூழல், SIR, OPS தினகரனை கூட்டணியில் சேர்ப்பது உள்ளிட்ட பல்வேறு விவரங்கள் குறித்து annamalai பேசியதாக தெரிகிறது. OPS, TTV தினகரனை கூட்டணியில் சேர்க்க annamalai முழு முயற்சிகளை மேற்கொண்டு வந்தார். இது தொடர்பாக அண்ணாமலையிடம் பாஜக தேசிய தலைமை விசாரித்திருக்கிறது என்றும் தகவல்கள் வெளியாகியுள்ளது. இதையெல்லாம் பார்க்கையில் அண்ணாமலைக்கு விரைவில் பெரிய அளவில் பொறுப்பு வரும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. அப்படி பதவி வரும் பட்சத்தில் திமுக தோல்வி உறுதி என்றே கூறப்படுகிறது. மேலும் தமிழகத்தில் NDA கூட்டணி வலு சேர்க்க அண்ணாமலையின் உதவி கட்டாயம் தேவை என்பதை கருத்துதான் delhi தலைமை நேற்று அழைத்து பேசியுள்ளதாக தெரிகிறது. இந்த சந்திப்பின் மூலம் annamalai புதிய கட்சி துவங்குவார் என்ற எதிர்பார்ப்பு குறைந்துள்ளது. விரைவில் மத்திய அமைச்சரவையில் மாற்றம் வரலாம் என்ற தகவலுக்கு மத்தியில் இளைஞர் ஒருவரை மேலிடம் பதவி வழங்க முன்வந்துள்ளதாக கூறப்படுகிறது.